கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அன்பானவர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நல்லா இருக்கணும். நன்றாய் இருப்பதற்காகவே இந்த வார்த்தைகள் பேசப்படுகிறது. இந்த அற்புதமான நேரத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் ஊடாக உங்களோடு இந்த இறை வார்த்தையை கொடுப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் கர்த்தருடைய வசனத்தை கேட்கின்றோம். திருமறையில் இருக்கக்கூடிய எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கானவைகள் தான். நமக்காகவே கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள். ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நீங்கள் வாசிக்கும் பொழுதும் அல்லது கேட்கும் பொழுதும் உங்களுடைய மனசுல ஒரு சந்தோஷம் வருது. ஆண்டவர் எனக்கு இதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார், எனக்கு இதை செய்து முடிப்பார் என்று வசனம் வந்திருக்கிறது என்றெல்லாம் புது வருட ஆராதனைகளிலே பங்கெடுக்கிற போது அவர்களுக்கு கிடைக்கிற வசனங்களை வைத்து மக்கள் அது பேசிக் கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். இது ஏதோ ஜோதிடம் பார்ப்பது போல ஒரு நிலையாக நமக்கு தோன்றுகிறது. நிறைய மக்களுடைய வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்த வசனங்கள் அப்படி விசுவாசத்தின் அடிப்படையில நிகழ்ந்து விடுகிறது. ஆனால் உண்மையாக ஒரு வாக்குத்தத்தம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு அவனிடத்திலிருந்து சில மாற்றங்களை தேவன் எதிர்பார்க்கிறார். நிபந்தனை இல்லாமல் வாக்குத்தத்தங்கள் இல்லை. தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு பின்னோ முன்னோ இருக்கக்கூடிய நிபந்தனைகளை நீங்கள் கவனித்து அதன்படி நடக்கின்றவர்களாக இருக்கும்போது ஆண்டவர் அந்த வாக்குறுதியை உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்க பண்ணுவார். என்ன வாக்கை கர்த்தர் கொடுத்தாரோ அந்த வாக்குத்தத்தம் அப்படியே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும், நடந்தேறும். ஆகவே அந்த விதத்தில் ஒவ்வொரு முறையும் வாக்குத்தத்தங்களை நீங்கள் பார்க்கின்ற போது அந்த வாக்குத்தத்தத்திற்கான நிபந்தனை என்ன என்பதை நீங்கள் பாருங்கள். எங்களுடைய நோக்கம் அதுதான். வாக்குத்தத்தங்களை சொல்வதோடு மாத்திரமல்ல, நாம் அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வதற்கு நம்மிலே இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிட வாக்குத்தத்தத்தை நாங்கள் வாட்ஸ்அப்பில் அநேகருக்கு அனுப்பி வருகிறோம். ஆயிரக்கணக்கான பேர் காலையிலே இந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த ஒவ்வொரு ஒரு நிமிஷம் சொல்லக்கூடிய அந்த வாக்குத்தத்தத்தில் நிபந்தனைகளை சொல்லாமல் நாங்கள் விடுவதில்லை. ஆகவே நிபந்தனையோடு கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டும். அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். இந்த வருட ஆண்டு இறுதிக்குள்ளே, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக வாக்குத்தத்தங்களுக்கான நிபந்தனைகளை அடங்கிய புத்தகம் ஒன்றை வெளியிட விரும்புகிறோம். ஒருவேளை அந்த புத்தகம் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். திரையில் தோன்றுகிற எண்ணை குறித்து கொள்ளுங்கள். ப்ராமிஸ் என்று நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தகம் அனுப்பி வைக்கப்படும். 9600662466 என்ற எண்ணிற்கு ப்ராமிஸ் என்று ஒரு மெசேஜை போடுங்க. புத்தகம் வெளியிடும் பொழுது எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு புத்தகங்களை கொடுப்பார்கள். அந்த புத்தகத்திலே வாக்குத்தத்தங்களை, ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்களை நாங்கள் பிரிண்ட் செய்வதோடு அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையும் நாங்கள் அங்கே பிரிண்ட் செய்திருக்கிறோம். ஆகவே இது நிச்சயமாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக திருச்சபைகளுடைய போதகர்கள் இதை கவனித்துக் கொண்டிருந்தால் அது உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்பதையும் தெரிவிக்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கிற வாக்குறுதி என்ன? எல்லாருக்கும் நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய எண்ணம், நான் நினைக்கிறது அல்லது நான் விரும்புறது என் வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்றது தான். தேவன் நம்முடைய மன விருப்பத்தின்படி செய்வதற்கு பல காரியங்களை தேவன் எதிர்பார்க்கிறார். மிக குறிப்பாக தேவன் மனிதர்கள் மேல் கரிசனையுள்ளவர். அவர் எங்கோ இருக்கிறார், நாம கூப்பிட்டா வந்து நமக்கு உதவி செய்வார், நம்ம அழைத்தால் அவர் நம் அருகில் வருவார் என்ற நிலை மாறி எப்போதும் அவர் நம் அருகில் இருக்கக்கூடியவராக இருந்தால் நம்மில் அவர் கரிசனையுள்ளவராக நம்முடைய வாழ்க்கையில பல அற்புதங்களை செய்யக்கூடியவராக இருப்பார். மக்களுடைய மனதின் நினைவுகள் என்ன? ஆண்டவர் எங்கோ இருக்கிறாருங்க, பரலோகத்தில் இருக்கிறார், நாம கொஞ்சம் போராடி ஜெபம் பண்ணோம்னா வந்து உதவி செய்வார். அவர் எங்கோ இருக்கிறார், நான் எங்கோ இருக்கிறேன் அப்படின்ற மனநிலை நிறைய பேருடைய மனதில் இருக்கு. அப்படி இல்லாம அவர் என் பக்கத்திலே இருக்கிறாருங்க, என் கூடவே இருக்கிறாரு அப்படின்ற உணர்வு நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய உற்சாகத்தையும் புதிய பலனையும் புதிய சத்துவத்தையும் தரும். அவர் பக்கத்துல இருந்தார்னா யார் நம்மை தொட முடியாது. அவர் நம்ம அருகில் இருந்தார்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த குறையும் இருக்காது. யோசித்து பாருங்களேன், ஆண்டவர் உங்க பக்கத்துல இருக்கிறார்னா நம்ம ஏன் பயப்படணும்? நாம் ஏன் கலங்கணும்? நாம் ஏன் வருத்தப்படணும்? ஒரு முறை இயேசு படகுல போயிட்டு இருக்கும்போது சீஷர்கள் முன்னாடி போய் எல்லாரும் உட்கார்ந்து நல்ல இடத்த பிடிச்சிடுறாங்க. இயேசுக்கு வந்து படகினுடைய பின்னணியத்தை கொடுக்குறாங்க. அவர் தலை வச்சு தூங்குறார். படகு போயிட்டு இருக்குது. திடீரென்று பெரிய அலை, அந்த படகு அமிழத்தக்கதாக ஒரு பெரிய கொந்தளிப்பு, கடல் கொந்தளிப்பு. அப்போ பேதுரு சொல்றாரு, ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், உனக்கு கவலை இல்லையா? அவங்களுக்கு தெரியல, இயேசு ஒரு படகுல இருந்தார்னா அந்த படகு எப்படி கவலும், அது தெரியல. அப்போ ஆண்டவர் அந்த காற்றையும் கடலையும் அதட்டிட்டு, ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிட்டு என்று அவர் அழைக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஏன் பயப்பட்டீங்க, ஏன் அச்சப்பட்டீங்க, ஏன் கவலைப்பட்டீங்கன்னு சொல்லி அவர் ஆசுவாசப்படுத்துகிறார் மக்களை. தம்முடைய சீஷர்களை அவர் உணர்த்துகிறார். நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இயேசு என் வாழ்க்கை படகுல இருப்பாருன்னு சொன்னா என் வாழ்க்கை படகு மூழ்காது. ஏன்னா அவர் என் கூடவே இருக்கிறார். தேவன் என் கூட இருக்கிறாரு, இல்லைன்னா என் பக்கத்தில் இருக்கிறார், என்னுடைய அருகில் இருக்கிறார் அந்த உணர்வே எனக்கு ஒரு புது பலனையும் சத்துவத்தையும் எனக்கு கொடுக்குது. சில நேரங்கள்ல நீங்க இதை பார்த்துருப்பீங்க. ஒரு அப்பாவோ அல்லது ஒரு அக்காவோ ஒரு அண்ணனோ அல்லது மாமாவோ நம்ம சைக்கிள் முத முத ஓட்ட பழகும்போது அவங்க அது பின்னாடி அந்த சைக்கிளை பிடிச்சுக்குவாங்க. நான் உன்னை கீழே விட்டுற மாட்டேன், நீ கீழே விழுந்துட மாட்டேன், தைரியமாக ஓட்டு, நான் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நாமளும் அவங்க இருக்கிறாங்க, அவங்க சைக்கிளை பிடிச்சிருக்கிறாங்க நம்பிக்கையில் ஓட்டுவோம், ஓட்டிகிட்டே இருப்போம். ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்வாங்க தெரியுமா? நம்ம ஓட்டுறோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்க பிடிச்சிட்டு வர்றதை நிறுத்திடுவாங்க. அந்த சைக்கிளை பிடிக்காம பின்னாடியே ஓடி வருவாங்க. நான் பிடிச்சிருக்கேன் தைரியமாக ஓட்டு, பிடிச்சிருக்க தைரியமாக ஓட்டுன்னு பின்னாடியே ஓடி வருவாங்க. நாம் அவங்க ஹோல்டு பண்ணியிருக்கிறாங்கன்ற நம்பிக்கையில், அந்த நம்பிக்கையில் நல்லா ஓட்ட ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்வாங்க, நம்ம ஓட்டின பிறகு அவங்க பின்னாடி வர்றதையும் நிறுத்திடுவாங்க. ரொம்ப தூரம் ஓட்டிட்டு போன நாம அவங்க இல்லைன்ற அந்த ஃபீல் வரும்போது வண்டியை விட்டுருவோம், கீழே விழுந்துருவோம். கீழே விழுந்து விழுந்து காயம்பட்டு அப்படி தான் சைக்கிள் எல்லாம் கற்றுருக்குறோம் இல்லையா சின்ன வயசுல. இப்பவும் கூட அது நடக்குது. அப்படி என்ன இந்த உளவியல் பலன் என்ன? ஆண்டவர் என் பக்கத்தில் இருக்கிறான்ற அந்த நம்பிக்கை உளவியல் ரீதியாக எனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்குது. என் கூட கர்த்தர் இருக்கிறாருங்க, என் பக்கத்தில் அவர் இருக்கிறாரு, எனக்கு சமீபத்தில் இருக்கிறாரு அப்படின்ற அந்த உணர்வு எனக்கு புது பலனை கொடுக்குது. ஸோ இன்னைக்கு என்ன வாக்குத்தத்தை நான் சொல்ல விரும்புறேன் அப்படின்னு கேட்டா, சங்கீதம் 145வது சங்கீதம் 18வது வசனம். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். தேவன் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய பக்கத்தில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரு வார்த்தை. இப்போ கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, அவர் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறார், நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கிறேன் என்பதுதான் இன்றைய வார்த்தை. சங்கீதம் 119 151 கர்த்தாவே நீர் சமீபமாக இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். கர்த்தாவே நீர் எனக்கு சமீபமாக இருக்கிறீர் என்று பாடுகிறான். தேவனாய் கர்த்தர் நம் பக்கத்தில் இருக்கிறது, சமீபத்தில் இருக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். சில நேரங்களில சில மக்கள் வழிபாடுகளுக்கு நடுவில் தங்களுடைய சக்தியை கொண்டு வருவதற்கு மிகவும் போராடுகிறார்கள். ஆனா நாம அவரை நோக்கி ஜெபம் பண்ணின உடனே அவர் நம்ம பக்கத்துல வந்து நிற்கிறார். நீங்கள் 1 ராஜாக்கள் புஸ்தகம் 17வது அதிகாரத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா, 18 அதிகாரத்துல வாசித்தீங்கன்னா, காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் பாகால் வந்து பலிபீடத்துல அந்த பலிபீடத்தை வந்து இறங்கணும், அக்கினி கொண்டு வரணும், அந்த பலிபீடத்தை அக்கினி சந்திக்கணும்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவும் நடக்கல. ஆனா எலியா தண்ணி ஊற்றி அந்த இடத்துல அவர் தேவனை நோக்கி ஜெபித்த போது அந்த ஜெபத்துல 40 வார்த்தை தான் இருக்கு எண்ணி பார்த்தா. அப்படி அவர் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே அக்னி அந்த பலிபீடத்தை வந்து சந்திக்குது. கர்த்தரே தெய்வம் என்று ஜனங்கள் சத்தமிடுகிறார்கள். பாகால் தீர்க்கதரிசிகள் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் கூப்பிட்டாங்க, அக்னி வரல.
ஆனா எலியா கூப்பிட்ட உடனே வந்துட்டார். ஒரு நல்ல அழகான வசனம் ஒண்ணு உபாகம புத்தகம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல இருக்கு. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது. நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் சமீபமாய் இருக்கிறது போல இந்த தெய்வத்தை இவ்வளவு சமீபத்தில் பெற்றிருக்கிற வேற பெரிய ஜாதி எது என்று இங்கே வசனம் சொல்லுகிறது. ஆமா, நம்ம கூப்பிடும் போதெல்லாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு மிக அருகில் வருகிறார். கர்த்தர் நம் பக்கத்துல வரணும்னா நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவரை தொழுது கொள்ள வேண்டும். தேவனை நாம் தொழுது கொள்ளும் பொழுது அவர் நம் பக்கத்தில் வருகிறார், நம் அருகில் வருகிறார். கர்த்தர் சமீபத்தில் வருவதற்கு முதலாவது அவரை தொழுது கொள்வது, இல்லைன்னா பணிந்து கொள்வது. இந்த உபாகம புத்தகம் 4:7 தொழுது கொள்கிற போதெல்லாம் கர்த்தர் சமீபத்தில் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. மத்தேயு 28வது அதிகாரம் 18வது வசனத்துல கர்த்தர் சமீபத்திற்கு வந்து அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. அதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தை பார்த்தீங்கன்னா, அவர்கள் அங்கே தேவனை பணிந்து கொண்டார்கள். அவரை தொழுது கொள்ளுகிற போது அவர் சமீபத்திற்கு வருகிறார். நீங்கள் ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது உங்கள் சமீபத்தில் அவர் வருகிறார். தொழுகை என்பது எந்த எதிர்பார்ப்பு இல்லாம நாம் செய்கிற வணக்கம். தொழுகை என்பது, ஆராதனை என்பது நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவர் எனக்கு அற்புதம் செய்யணும், அதிசயம் செய்யணும், என் வாழ்க்கையில மாற்றங்களை கொடுக்கணும், அந்த எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் இல்லாம என்னை படைத்தவரை நான் தொழுகிறேன், என்னை படைத்தவரை நான் துதிக்கிறேன், என்னை படைத்தவரை நான் பணிகிறேன் என்ற உணர்வோடு அவருக்கு செய்கிற தொழுகை ஆராதனை என்பது ஆண்டவரை நம்ம பக்கத்துல கொண்டு வந்துடும். ஏங்க ஜெபிக்கணும், ஏன் ஆராதனைக்கு போகணும், ஏன் நீங்க தேவனை பணிந்து கொள்ளணும்னா, அவர் உங்கள் அருகில் வர விரும்புகிறார், உங்க பக்கத்தில் அவர் வர விரும்புகிறார். நம்பர் 1. இரண்டாவது, ஆண்டவருடைய இரத்தம், இயேசு கிறிஸ்து சிந்திய இரத்தத்தை நான் விசுவாசிக்கின்ற போது, நம்புகிற போது, அந்த இரத்தம் தூரமாயிருந்த என்னை தேவனுக்கு சமீபத்தில் கொண்டு வந்து விடுகிறது. அல்லது அந்த இரத்தம் சுத்திகரிப்பதனாலே தேவனே நம் சமீபத்தில் வந்து விடுகிறார். இதை குறித்து எபேசியர் நிருபத்திலே பவுலடிகள் இப்படி எழுதுகிறார். எபேசியர் 2:13, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். தேவன் சமீபமாக நமக்கு இருக்கிறார். அவர் நம் அருகில் வந்து விடுகிறார், நமக்கு உதவி செய்யும்படி. அன்பு சகோதர சகோதரிகளே, தேவன் நமக்கு அருகில் வந்து நமக்கு உதவி செய்ய விரும்புகிறார், நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நம்மை கனப்படுத்த விரும்புகிறார். நமக்கு அவர் அருகில் வந்து நமக்கு ஒத்தாசை செய்ய விரும்புகிறார். அவருடைய ரத்தம் நம்மை ஒரு பக்கத்துல கொண்டு வந்து விடுகிறது.
அவர் நமக்கு சமீபத்திலே வந்து விடும்படி அல்லது நாம் அவருக்கு சமீபத்தில் போகும்படி இந்த ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது. தேவனாகிய கர்த்தர் நம் சமீபத்தில் வரணும்னு சொன்னா அவருடைய ரத்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். கிறிஸ்து இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார், நான் பாவிதான், ஆனால் அந்த ரத்தம் வந்து என்னை சுத்திகரித்து அவருக்கு சமீபமாக என்னை மாற்றுகிறது என்று நான் நம்ப வேண்டும். ஏசாயா 50:8 என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபத்தில் இருக்கிறார் என்று ஒரு வார்த்தை வருது. என்னை நீதிமானாக்குகிறவர், என்னை நீதிமானாக்குகிறவர் தான் கர்த்தர். அவர் தன்னுடைய இரத்தத்தினாலே நீதிமானாக மாற்றுகிறார். அவர் என் சமீபத்தில் இருக்கிறார். எங்கே தீர்க்கதரிசி அப்படி சொல்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இப்போ முதலாவது கர்த்தர் நமக்கு சமீபமா இருக்கணும்னா நான் உண்மையாக அவரை தொழுது கொள்ளணும், அவரை பணிந்து கொள்ளணும். இரண்டாவது கர்த்தர் நமக்கு சமீபமா இருக்கணும்னா அவருடைய இரத்தத்தை நாம விசுவாசிக்கணும், நம்பணும். மூன்றாவது அவரை நோக்கி உண்மையா கூப்பிடணும். அதைத்தான் 145:18 பார்க்கிறோம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமா இருக்கிறார். உண்மையா அவரை நோக்கி கூப்பிடுறோமா? நம்முடைய ஜெபம் உண்மையானதாக இருக்கிறதா? இந்த ஃபெய்த்ஃபுல்லா இருக்குதா? உண்மையுள்ளதா இருக்குதா? நாம உண்மையா அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோமா? உண்மையா அவரை நோக்கி கூப்பிடுற ஒவ்வொரு மனுஷனுக்கும் கர்த்தர் சமீபத்தில் இருக்கிறார், உதவி செய்கிறார். மத்தேயு நற்செய்தி நூல் 20ஆம் அதிகாரத்துல கடைசி வசனங்களில் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு குருடர்கள் அவர்கள் பிச்சை எடுக்கிறாங்க. ஒரு சத்தம் கேட்குது, பெருங்கூட்டம் வர்ற சத்தம் கேட்குது. பக்கத்துல இருக்கிற பார்த்து, ஐயா என்னையா கூட்டம்னு கேட்கிறாங்க ரெண்டு குருடர்களும். அப்ப யாரோ ஒரு சொன்னார், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். அவ்வளவுதான். அவர்கள் ஏற்கனவே இயேசுவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்கள். They heard about Jesus. இயேசு வராருன்னு கேள்விப்பட்ட உடனே தங்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் எறிந்துவிட்டு அவர்கள் கூப்பிட துவங்கினார்கள். உண்மையாய் கூப்பிட துவங்கினார்கள். தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று உண்மையாய் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டார்கள். அப்படி கூப்பிட்ட உடனே மற்றவங்களாம் அதட்டுனாங்க, குருடர்களை சத்தம் போடாதீங்கன்னு சொன்னாங்க. அவர்கள் வேதம் சொல்லுகிறது, பின்னும் அதிகமாய் அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டான்னு இருக்குது. இன்னும் அதிகமாய் கூப்பிட்டாங்க. அந்த சத்தம் கேட்ட உடனே ஆண்டவர் அங்கே நின்றார். தேவன் அங்கே நின்றார். நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து அவர்களிடத்தில் அவருடைய ஆர்வத்தை கேட்டு புரிந்து கொண்டு சுகம் கொடுக்கிறார், பார்வை அடைகிறார்கள். யாருக்கு கர்த்தர் பக்கத்துல வருவாரு, யாருக்கு அருகில் இருப்பார் என்று கேட்டால், உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்கள், உண்மையாய் அவரை நோக்கி பார்க்கிறவர்கள். உண்மையாய் அவரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு கர்த்தர் சமீபத்தில் இருப்பார், கர்த்தர் அருகில் இருப்பார். ஆண்டவர் தம்முடைய ஆசீர்வாதத்தை, தம்முடைய தயவை, தம்முடைய கிருபையை தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் தரணும்னா உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடணும். முதலாவது நாம பார்த்தோம், அவரை தொழுது கொள்ள வேண்டும், அவரை பணிந்து கொள்ள வேண்டும், அப்பொழுது கர்த்தர் சமீபத்தில் வருவார் என்று. இரண்டாவது பார்த்தோம், அவருடைய ரத்தத்தை நீங்க விசுவாசிக்கும் போது அவருடைய ரத்தத்தினால நீங்கள் அவருக்கு சமீபமாக வந்து விடுகிறீர்கள், அல்லது அவர் உங்களுக்கு சமீபமாக வந்து விடுகிறார். மூன்றாவது, கூப்பிடுறீங்க, உண்மையா கூப்பிடுங்க, உண்மையாய் தேவனுக்கு கூப்பிடுங்க. அப்போ உங்க பக்கத்துல உங்க அருகில இயேசு வந்து உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுடைய லைஃப்ல என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பார். நாலாவது, நொறுங்குண்ட நறுங்குண்ட மனசோட அவரை நோக்கி பார்த்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அவரை பணிந்து கொள்வது வேறு, உண்மையாய் கூப்பிடுவது வேறு, நொறுக்கப்பட்ட உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு அவரை நோக்கி பார்க்கிறது வேறு. அப்படி பார்க்கிறவர்களுக்கு தேவன் சமீபமாக இருக்கிறார். இந்த வசனம் சங்கீதம் 34:18 இப்படி எழுதியிருக்கிறது. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறார். நொறுங்குண்டவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து, நொறுங்குண்ட மனசு அவங்களுக்கு கர்த்தர் ரொம்ப சமீபத்துல வந்துடுறாராம். யாரெல்லாம் நொறுங்குண்ட மனசோட இருக்கிறாங்களோ, நொறுங்குண்ட மனசோட வாழ்றாங்களோ அவங்களுக்கு கர்த்தர் ரொம்ப சமீபத்துல வந்து விடுகிறார். நொறுங்குண்ட மனதையுடையவர்களுக்கு தேவன் ரொம்ப பக்கத்துல வருகிறார். நொறுங்குண்ட அந்த மனிதர்களை அவர் தம்முடைய கவனத்தில் எடுத்துக்கொள்கிறார். தாவீது ஒரு முறை தப்பு பண்ணின போது நாம செஞ்சது தப்புன்ற உணர்றான். நாத்தான் தீர்க்கதரிசி அவனுடைய பாவத்தை உணர்த்தி காட்டிய போது அவன் முழங்கால் படியிட்டு அழுது அழுது புரண்டு அழுது சாம்பலில் உட்கார்ந்து ரெட்டு உடுத்தி எப்படி ஜெபித்தானோ தெரியல. ஆனா உண்மையிலேயே துக்கத்தை வெளிப்படுத்தும்படி அவன் எதையும் செஞ்சிருக்கலாம். ஒருவேளை முழங்கால் படிட்டு இருக்கலாம், ரெட்டு உடுத்தி இருக்கலாம், சாம்பலில் உட்கார்ந்து இருக்கலாம், சட்டையை கிழிச்சிருக்கலாம். அவன் அழுது மன்றாடுறான். அவனுடைய இந்த பாவ அறிக்கைன்றது சங்கீதம் 51 இருக்கு. அதுல ஒரு இடத்துல அவன் சொல்றான், தேவனே நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தை நீர் புறக்கணியீர். நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு உங்க சமூகத்துல வந்தா நீங்க புறக்கணிக்க மாட்டீங்கன்னு தெரியும்ப்பா, புறக்கணிக்க மாட்டீங்க என்று அவன் அழுகிறான். இப்போ தேவன் நமக்கு சமீபத்துல வரணும்னா உள்ளம் உடையணும். வீட்டுல இருக்கிற வரைக்கும் தன்னுடைய நிலையை நினைச்சு அழுதுட்டே இருந்த அன்னாள், ஆனால் என்னுடைய இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில் ஊற்றி விடுகிறேன்னு சொல்லி கர்த்தருடைய ஆலயத்துக்கு போய் அந்த இருதயத்தை ஊற்றி விட்டால் பாருங்க, கர்த்தர் அங்க வந்துட்டார். அவர் அங்கே அவளை ஆசீர்வதித்தார். ஏலி மூலம் கர்த்தர் பேசினாருடைய வாக்கு பேசப்படுகிறது. நீ சமாதானத்தோட போ, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. தேவன் அவளை கடாட்சித்தார். அப்போ நொறுங்குண்ட அந்த இருதயத்தோட யார் இருக்காங்களோ அவங்க அருகில, அவங்க பக்கத்துல இயேசு வருகிறார். எசாயா தீர்க்கதரிசி இப்படி ஒரு வசனத்தை சொல்றான். எசாயா 57:15, நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவராகிய மகத்துவம் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியிலிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன். நொறுங்குண்டு பணிந்த ஆவியிலிடத்திலும் வாசம் பண்ணுவேன். நான் யாரோட வாசம் பண்ணுவேன்னா நொறுக்கப்பட்டிருக்கிற மனுஷனோட தான் நான் வாசம் பண்ணுவேன்.
அவனோட நான் வாசம் பண்றேன்றார் ஆண்டவர். எத்தனை நல்லவர் பாருங்கள். நொறுக்கப்பட்ட மனுஷனோட நான் வாசம் பண்றேன், அவனோட நான் இருப்பேன், அவனோடு என்னுடைய கரம் இருக்கும்னு சொல்றார் ஆண்டவர். இப்போ நொறுங்கின மனசோட நொறுக்கப்பட்ட இருதயத்தோட தேவனை நோக்கி பாருங்க. அப்படி நீங்க பார்த்து ஜெபிக்கிறவங்களா இருந்தா உங்களுடைய அந்த ஜெபத்தை மன்றாட்ட கர்த்தர் கேட்டு அவர் உங்களுக்கு அருகிலே இருப்பார், உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஐந்தாவதா, கர்த்தரை நம்ம சமீபத்துல பார்க்கறது எப்படி? அவர் நம்ம பக்கத்துல வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கும் போது அவரை நோக்கி கூப்பிடுங்கன்னு இருக்கு. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயம் எது அப்படின்னா, என்னை கேட்டா அதிகாலை தான். நீதிமொழிகள் 8:17 சொல்கிறது, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அதிகாலையில யார் என்னை தேடுறாங்களோ அவங்க என்ன பார்ப்பாங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றார். அதிகாலையில இருட்டோடே எழுந்து இயேசுனுடைய சரீரத்தை பார்க்க போனால் மகதலேனா மரியாள். அந்த அதிகாலையில அவள் போனதுனால முதல் முதல் காட்சி அவளுக்கு தான் கொடுக்கப்படுகிறது. இயேசு உயிர்த்தெழுந்த பின்னாடி முதல் காட்சி யாருக்கு கொடுத்தான்னா மகதலேனா மரியாளுக்கு. மகதலேனா மரியாள் அந்த காட்சியை பெற்றாள். ஒரு பெரிய பாக்கியம். அதிகாலையில் அவர் கண்டடையத்தக்க சமயம் காலை நேரம். என்னுடைய 17வது வயசுல மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில ஒரு நற்செய்தி சொல்கிற குழுவினரோடு இணைந்து நற்செய்தி சொல்லி கொண்டு வந்தேன். அது நல்ல குளிர்ந்த பிரதேசம். எல்லோரும் கம்பளி போர்வை எடுத்துக்கொண்டு உறங்கி கொண்டிருந்தார்கள். அன்று என்னுடைய ஆசை, இந்த வசனங்கள் எல்லாம் நான் வாசித்ததுனால காலையில எந்திரிச்சா தான் கர்த்தரை பார்க்க முடியும், குளிர்தான் அந்த கம்பளி போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு நீல் டவுன் பண்ணி, குளிர் நேரத்தில் நீல் டவுன் பண்ணி ஒரே ஜபத்தை செய்தேன். ஒரு 4 மணி இருக்கும். விடாமல் அந்த ஜபத்தை சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆண்டவரே உம்மை பார்க்கணும், உம்மை பார்க்கணும், உங்க முகத்தை பார்க்கணும் ஆண்டவரே, உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. தொடர்ச்சி அந்த ஜபத்தை செஞ்சுட்டே இருந்தேன். பிரியமானவர்களே, சில நிமிடங்களில ஒரு சத்தம், பரிசுத்தம் இல்லாமல் என்னை பார்க்க முடியாது. சுற்றும் முற்றும் பார்த்தேன், ஒருவரும் இல்லை. ஆண்டவருடைய சத்தத்தை என் வாழ்க்கையில கேட்டபோது அவ்வளவு மகிழ்ச்சி. ஆண்டவர் என்னோடு பேசிட்டார். அவர் பார்க்கல நான் இன்னும், ஆனா அந்த சத்தம் கிடைச்சது பாருங்க, அது அவ்வளவு மகிழ்ச்சி எனக்கு. காலையிலுடைய சத்தத்தை கேட்க முடியும், காலையில அவருடைய குரலை கேட்க முடியும், அவரை பார்க்க முடியும், அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். இப்போ நீங்க கூப்பிடுங்க, அவர் சமீபத்துல வரணும்னா காலையிலே அவர் நோக்கி பார்த்துருங்க, காலையிலுடைய பிரசன்னத்தை நோக்கி பாருங்க. நிச்சயமா உங்கள் அருகில் அவர் வந்து, உங்க பக்கத்தில் அவர் வந்து உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும். உங்க சமீபத்தில் இயேசு வருவார், உங்கள் அருகில் இயேசு வருவார், உங்களுக்கு துணையா இயேசு வருவார்.
அவர் உங்கள் பக்கத்துல வந்துட்டாருன்னா சத்துரு உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது. சத்துரு உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது. சாத்தான் உங்களுக்கு விரோதமா எழும்ப முடியாது. தேவனாய் கர்த்தர் உங்களை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். சத்துருடைய எல்லா கிரியைகளையும் கர்த்தர் அழித்தொழித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். சத்துரு உங்களை தொட முடியாது, உங்களுக்கு தீங்கிழைக்க முடியாது. எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களுக்கு ஃபேவரா மாற்றுவார். அவர் உங்களுக்கு சமீபத்தில் இருக்கும்போது. அன்பானவர்களே, ஆண்டவர் உங்களோடு இருக்கணும்னு விரும்புறீங்களா? இந்த சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சமீபத்தில் இருக்கணும்னு விரும்புறீங்களா? அப்படி விரும்பினால் நீங்கள் அவரை தொழுது கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு சமீபமாக இருப்பார். அவர் உங்களுக்கு சமீபமாயிருப்பதற்கு அவரை நோக்கி நீங்கள் உண்மையாய் கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு சமீபமாய் இருப்பதற்கு நொறுங்குண்ட நறுங்குண்ட மனதோட கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு சமீபமாய் இருப்பதற்கு அதிகாலையில் அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு சமீபமாய் இருப்பதற்கு இயேசுவின் ரத்தத்தை விசுவாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் இருந்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதிலும் அற்புதங்களை செய்வார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நேசிக்கிறங்கள் நல்ல பிதாவே, இந்த இனிய தருணத்திற்காக நன்றி. உடைய பொற்கரங்களில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உடைய பிள்ளைகளுக்கு பக்கத்தில் நீர் வந்து அவர்களுக்கு அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும். தெய்வத்தினுடைய மகிமை, தெய்வத்தினுடைய கிருபை, தெய்வத்தினுடைய வல்லமை உடைய பிள்ளைகளை அளவில்லாமல் மூடட்டும். தேவனுக்கு சிறந்த சாட்சிகளாக உடைய பிள்ளைகளை கர்த்தர் மாற்றி ஆசீர்வதியும், உயர்த்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.